கஅப் இப்னு மாலிக் அவர்கள் பெருமானாரை சந்தோஷத்தில் சந்திக்க வருகிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை அழகான வார்த்தையில வாழ்த்துறாங்க. என்ன வார்த்தை தெரியுமா? அபுஷிர் பி கைரி யௌமின் மர்ரா அலைக்க முன்து வலதத்க உம்முக். கஅப் இப்னு மாலிக் அவர்களே, உன் தாய் உம்மை பெற்றெடுத்த நாள் முதல் இப்படி ஒரு மகிழ்ச்சியான நாளை நீ வாழ்க்கையில சந்தித்திருக்க மாட்டீர். ஏன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்புங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. அல்லாஹ் மன்னிச்சிட்டாங்கிறது சாதாரண விஷயமா? நீ பிறந்த நாளிலிருந்து இப்படி ஒரு புனிதமான நாள் உன்னுடைய வாழ்க்கையில வந்திருக்காது, உனக்கு நான் சுப செய்தி சொல்கிறேன் என்று பெருமானார் அவரை வாழ்த்துறாங்க. ஒரு முஸ்லீமுக்கு நல்லது நடந்தால் வாழ்த்தணும், கூட நாம் அந்த வா மகிழ்ச்சியில பங்கெடுக்கணும். உடனே அவர் சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் இந்த போரில் கலந்து கொள்ளாமல் போனதுக்கு காரணம் இந்த செல்வங்கள் தான். இந்த செல்வத்தை பூரா நான் தர்மம் செஞ்சிடறேங்கிறார். எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுத்துட்றேன், இதுதான் எனக்கு தடையா இருந்துச்சுன்னு சொல்லி. எப்பவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிற எல்லாத்தையுமே தர்மம் செய்கிறத விரும்பவே மாட்டாங்க. பெருமானார் அதை ஆதரிக்க மாட்டாங்க. சொன்னாங்க, வேண்டாம், எல்லாத்தையும் தர்மம் செய்யக்கூடாது, தடுத்துறாங்க, எல்லாத்தையும் தர்மம் செய்ய வேண்டாம். அப்போ அவர் சொல்றாரு, அப்படியானா ஹைபரில் என்னுடைய ஒரு சொத்து இருக்குது, அதை தர்மம் செய்கிறேன், சரி அதை மட்டும் தர்மம் செஞ்சுக்க. இப்படி அந்த மூவருக்கும் அல்லாஹ் தஆலா மன்னிப்பு கொடுத்த அந்த வரலாறையும் இந்த சூறால பேசுகிறான். அருமையானவர்களே, இப்படி தௌபாவில் எண்ணிலடங்காத பல்வேறு சமூகத்தை பற்றி பேசுகிறான். முஸ்லிம்களிலேயே பல தரங்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். குறிப்பாக இந்த சூறால செலவு செய்கிறது, கஞ்சத்தனம், இந்த ரெண்டையும் அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். மோமின்கள் செலவு செய்வாங்க, முனாஃபிக்கள் கஞ்சத்தனம் காட்டுவாங்க. இந்த ரமலானுடைய மாதத்தில் நிறைய செலவு செய்யுங்கள். பெருமானாரை பற்றி புகாரில் வரக்கூடிய முதல் ஹதீஸ் என்னன்னு சொன்னால், பெருமானார் கொடைவள்ளலாக இருந்தாங்க. ரமலான் வந்து விட்டால் வீசும் காற்றை விட கொடை வள்ளலாக இருந்தாங்கன்னு வருது. ரமலான் வந்துட்டா வீசக்கூடிய காற்றை விட கொடை வள்ளல். அல்லாஹ்வுடைய குணம் அள்ளி அள்ளி கொடுக்கிறது. அல்லாஹ்வுடைய கை எப்பவுமே நிரம்பி இருக்கும், எவ்வளவு கொடுத்தாலும் குறையாது. அந்த குணம் நம்மள்கிட்ட வரணும். இந்த ரமலான்ல தேவையுள்ள யார் வந்தாலும் சரி, குறிப்பாக உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், சொந்த பந்தங்கள், அவர்களுக்கு நிறைய தர்மம் செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் குர்ஆனுடைய விளக்கத்தை புரிந்து அதன்படி நடக்கக்கூடிய மக்களாக ஆக்கியருள்வானா.